ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Saran's Kitchen. இன்றைக்கி நம்ம சரன்ஸ் கிச்சனில் பஹ்ரைனில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் எல்லாரும் ஒரு உறவாக இருந்து எப்படி பொங்கல் செலிப்ரேஷனை செலிப்ரேட் பண்ணுறாங்கங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பஹ்ரைன் பீச் பே ரெசார்ட், அங்கே தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடத்துனாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பீச்செல்லாம் இருந்தது. அங்கே நல்ல குளிராகவும் இருந்தது. எல்லாருமே வந்து ஃபோட்டோ ஷூட் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி பானையில் பொங்கல் வச்சுட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து பொங்கலோ பொங்கல் சொல்லி பொங்கலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு ஒரு மெமரியாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு என வித்தியாசமான புது புது கேம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளாய் மாறிய பெரியவங்க, இவங்களோட கேம்ஸை நம்ம பார்க்கலாம்.
Toes, head, hands up. யார் கையிலும் பாட்டில் இல்லைல்ல? Okay. Head, shoulders, knees, toes. Head and shoulders, knees and toes. Head, toes, knees, shoulders. Head. Sir sir நிமிர்ந்து நின்னுக்கோங்க சார், அப்படியே படுத்துக்காதீங்க. Head, shoulders, knees, toes, toes, knees, shoulders, head, head, shoulders, head, catch. Sir, இப்ப யார் கையில பாட்டில் இருக்கோ அவங்க நெக்ஸ்ட். ஓகே, ரெடியா சார்? கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க சார், பேக்ல சார் கொஞ்சம். லதா, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? Toes, knees, shoulders, head, head, shoulders, knees, toes. Sir, கொஞ்சம் நிமிர்ந்து நின்னுக்கோங்க எல்லாரும். Head, shoulders, knees, toes, hands up. Head, toes, shoulders, toes, shoulders, head, shoulders, knees, head, shoulders, catch. Sir, shoulders, knees, shoulders, head, catch.
ஆண்களுக்கான கேம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து பெண்களுக்கான கேம்ஸை ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே ஈஸியான கேம் தான் இது. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒன் டூ த்ரீயை தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் மிக்ஸ் பண்ணி சொல்லணும், அதுதான் இந்த கேமு.
ஒன்று, டூ, மூன்று, ஃபோர், ஆறு,
Out. All the best.
ஒன்றிலிருந்து ஆரம்பிங்க.
ஒன்று, டூ, மூன்று,
வேகமா
அஞ்சு,
வேகமா.
ஏழு, எட்டு,
Out out.
One, three, ஆறு, எட்டு, nine, ten,
Out out. Nine ten.
One, three, நான்கு, ஃபைவ், ஆறு, செவன், ஏழு,
Seven ஏழு.
டூ, மூன்று, ஃபோர், ஃபைவ், ஆறு,
அவங்க அவுட், அவங்க அவுட்டு.
ஒன்று,
ரொம்ப யோசிக்க கூடாது.
ஃபோர், அஞ்சு,
Out, out.
Out.
One, two,
Out.
Out.
கொஞ்சம் நெருங்கி வாங்க, வட்டம் கொஞ்சம் சின்ன.
இந்த கேம் ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் ஒன் அப்படி சொல்லிட்டோன்னா அடுத்த ஆள் வந்து இரண்டு அப்படி சொல்லணும், அடுத்த ஆள் த்ரீ அப்படி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற ஆள் நான்கு அப்படி சொல்லணும். ஸோ இங்கிலீஷு தமிழுன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இங்கிலீஷில் சொல்லும்போது இங்கிலீஷில் தான் வரும் அடுத்த ஆளுக்கு, அதே மாதிரி தமிழில் சொல்லும்போது அடுத்த ஆளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் தான் வரும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோலப்போட்டியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வீட்டில் இருந்து கொண்டு வந்த கலர் பொடியை வச்சுட்டு கோலம் போட்டாங்க. இந்த கோலப் போட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இந்த கோலம் தை பொங்கலை மையப்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கோலம் பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு நாலு அடி அந்த அளவில் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. ஒரு கோலத்தில் ரெண்டு பேர் வரைக்கும் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளி கோலம், ரங்கோலி கோலம் இதெல்லாம் போடலாம், வயசு வித்தியாசம் எதுவும் கிடையாது, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இதுக்கு படங்களை பார்த்தோ இல்லை படிவத்தை பார்த்தோ நம்ம கோலம் போடக்கூடாது சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம விரல்களால் தான் கோலம் போடணும், எந்த விதமான ஸ்டென்சில்ஸ் அதாவது உபகரணங்கள் எதையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
கோலம் போடுறதுக்கு கோல மாவு எல்லாமே போட்டியாளர் தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. இதை அலங்கரிக்கிறதுக்கு பிளாஸ்டிக் பொருட்கள், கற்கள், ஒட்டும் தாள்கள், செயற்கை பூக்கள், சிந்தட்டிக் பொருட்கள் இது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அலங்கரிப்பதற்கு வண்ண கோல பொடிகளையும் மின்னும் வண்ண பொடிகளையும் இயற்கையான பூக்களையும் இலைகளையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. கோலம் போடுறதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே கோலம் போட்டு முடிச்சிருக்கணும். இது போல் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்து எல்லாருமே சூப்பராக அவங்களோட கைவண்ணத்தை எல்லாத்தையுமே காமிச்சிருந்தாங்க. இந்த கோலப் போட்டியில் முதல் மூன்று பேருக்கு பரிசுகள் கொடுத்தாங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு. அது ரொம்ப பெருசாகவும் அழகாகவும் இருந்துச்சு. நல்ல ஒரு சன்லைட்டும் இருந்துச்சு. ஆனால் இங்கே கிளைமேட் ரொம்ப குளிராக இருந்ததால் தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. அதனால் யாருமே தண்ணிக்குள்ளே இறங்கலை. மதியம் சக்கரை பொங்கல், கரும்பெல்லாம் வச்சுட்டு வாழை இலையில சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மலையாளிஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க பாட்டெல்லாம் பாடிட்டு அதுக்கான டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான கேம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஒரு வளையல் ஸ்டாண்டு கொடுத்துட்டு அதில் ரிங்கை மாட்ட சொன்னாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் இருந்துச்சு.
மிஸ்டர் வினோத் இருபது. கை தட்டுங்க மக்களே. மருதாணி மாமியார் போடுகிறார். Very good sir. நல்ல முயற்சி, ஆனா ரொம்ப தொலை. பத்து மதிப்பெண்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோடிகளுக்கான கேம் ஒன்று இருந்துச்சு. நிறைய பொருட்கள்லாம் கீழே வச்சுட்டு சாங் ப்ளே பண்ணிவிட்டு அந்த சாங்குக்கு ரிலேட்டடாக பொருள் எடுத்து காமிக்கணும். இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மகுடம் சூட்டணும். எக்ஸாம்பிள், ஒய்ஃப் வின் பண்ணால் ஹஸ்பண்ட் வந்து மகுடம் சூட்டணும்.
ஓகே, இதுல மனைவி வெற்றி பெற்றிருக்காங்க. சரியா? இது சரண்யா வெற்றியாளர் சந்தனம்.
மிகவும் மனைவிகள் புத்திசாலிகள் என்று நிரூபித்தமைக்கு.
அடுத்து பெண்களுக்கான கேம் ஒன்று இருந்துச்சு.
இவ்வளோ உங்ககிட்ட திறமை இருக்கு. ஏங்க ராக் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு ஏங்க வேஸ்ட் பண்றீங்க உங்க திறமையெல்லாம்? நாலாவது குழு வானவில், அருமையான பேர். எல்லாமே பாருங்க, நாலு பேருமே ரொம்ப அழகா அருமையா தமிழ்ல வச்சிருக்கிறீங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க, நம்ம வந்து விளையாட்ட ஆரம்பிச்சிருக்கலாம். ஏழு பாட்டில்கள் இது உள்ளார நான் வச்சிருக்கேன். ஆனா ஏதோ ஒரு ஆர்டர்ல வச்சிருக்கேன். சரியா? நீங்க என்ன பண்ணணும்னா ஆ மூடி மூடியோட கலரை பார்த்துக்கோங்க. நீங்க இங்க கொண்டு வந்து வைப்பீங்க, அந்த கலர் மேட்ச் ஆச்சுன்னா நான் வந்து சரின்னு சொல்லுவேன். ரெண்டு கலரும் பொருந்தலை அப்படின்னா தவறுன்னு சொல்லுவேன். அப்போ ஒரு ஒரு சேர் போட்டுடுங்களேன். அந்த சேர்ல நீங்க அந்த பாட்டிலை ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. இந்த எல்லா பாட்டிலையும் அந்த சேர்ல வைங்க. சரியா இருந்தா மட்டும் அந்த இடத்துல வச்சுட்டு போங்க. ஓகே, இப்போ இப்போ நீங்கள் மொ நீங்கள் வரீங்க, மொதல் பொசிஷன்ல வைக்கிறீங்க. என்கிட்ட வந்து நான் வெள்ளை வச்சிருக்கேன், நீங்கள் பச்சை வைக்கிறீங்கன்னா தவறு. சப்போஸ் நீங்கள் ரெண்டும் சரியாவே வச்சீங்க அப்படின்னா அது சரி. ஓகேவா? ஆரம்பிக்கலாமா? எந்த குழு விரைவா சரியா அமைக்கிறீங்களோ அந்த குழுக்கு பரிசு. ஒரே ஒரு குழுக்கு மட்டும்தான் பரிசு இதுல. சரியா? பத்து பேர் தான் இருக்கணும் ஒரு குழுல. ஏன்னா பத்து பேருக்கு மேலே எங்களால் அகாமடேட் பண்ண முடியாது. புரிஞ்சுதா? விதவிதமான கலர் இருக்கும். நீங்க அந்த கலருக்கு ஏத்த மாதிரி முன்னாடி வைக்கணும். சரியா? கலர் நீங்க தவறா வச்சா நான் தவறுன்னு சொல்வேன். அப்ப நீங்க அந்த பாட்டில நீங்க எங்க இருந்து எடுத்தீங்களோ அதே இடத்துல வச்சிடணும். சரின்னா மட்டும் அந்த இடத்துல விட்டுட்டு போயிடலாம். ஓகேவா?
இந்த டீம்ல பத்து பேர் மட்டும் தான் இருக்கணும். பத்து பேர் தானே இருக்கிறீங்க.
ஆரம்பிக்கலாம். வாங்கம்மா, சரியா ஆரம்பிச்சு வைங்க. தவறு.
சரி.
சரி
Easy easy easy.
சரி
Super.
சரி
எல்லாரும் ரைட்டு.
எல்லாம் வின் பண்ணுங்க.
சரி.
அவ்வளவுதான், நம்ம தான் win.
Very good.
Okay okay, team team எல்லாரும் நில்லுங்க, எல்லாரும் நில்லுங்க. பத்து பேர் நில்லுங்க, பத்து பேர் நில்லுங்க.
அவங்க ஏழு வைக்கலனா நீங்க தான் உங்க டீம் தான் வெற்றியாளர்கள். தவறு. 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 கை தட்டுங்கம்மா. Yeah.
இந்த கேமில் சிங்கப்பெண்கள், ரோஜா கூட்டம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் தான் சரியாக வச்சாங்க. வானவில் டீம் மட்டும் ஏழுமே கரெக்டாக வச்சு வின் பண்ணிட்டாங்க. அடுத்து குழந்தைகளுக்கான போட்டி இருந்துச்சு.
Red, green, red, yellow, red. Red, green, red, yellow, red, green, red, yellow, red, green, red, red, green.
ஆ, நீ அவுட்டுமா, நீ அவுட்டு.
பெண்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு பாட்டு பாடிட்டு எல்லாரும் கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ஃபாரினில் எல்லாருமே ஒன்றா வந்து இந்த மாதிரி சிரித்து டான்ஸ் ஆடிட்டு பார்க்குறது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லையா? இதை நீங்களும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சிலம்பாட்டம் இருந்துச்சு. அதில் ஒரு சின்ன பையன் வந்து சிலம்பு சுற்றிக்கிட்டு இருந்தான்.
அந்த சின்ன பையனுக்கு நாங்கள் ஒன்றும் சலிச்சவங்க இல்லை அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ரெண்டு பெரியவங்க வந்து சூப்பராக வந்து கம்பு சுற்றுனாங்க. பொங்கல் செலப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.